வணக்கம். இன்றைக்கி அன்னமீட்டு சமையலில் நம்ம உடம்பு வலி, நெஞ்சு சளி இதெல்லாம் போக்கக்கூடிய, எலும்புக்கு வலுப்பெறக்கூடிய நம்ம உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சி வந்து உளுந்தில் செய்கிறதுங்க. உளுந்து வந்து கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்துன்னு இருக்குது. அதில் செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போது நம்ம உளுந்து மாவு வந்து ஒரு 100 கிராம் உளுந்து வந்து எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இது வந்து இந்த கப்பில் எனக்கு அரை கப்பு உளுந்து மாவு இருக்குது. இதுக்கு என்னென்ன போடலாங்கிறத பார்க்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா திக்கான தேங்காய் பால். நான் ஒரு அரை மூடி தேங்காயை திருவி அதில் எடுத்து முதல் பாலை நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்கிட்ட சுக்கு இல்லாததுனால சுக்கு நான் வந்து இஞ்சியை வந்து நல்லா நசுக்கிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அடுத்து பனவெல்லம் வந்து பாம் ஜாங்கிரி, இது வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். நம்ம ஒரு 100 கிராம் உளுந்துக்கு இதை பாருங்கள். இது வந்து செய்கிற இடத்துல இருந்தே நம்ம வாங்கினது. அதனால் இது நல்லா சுத்தமாக தூசு தும்பு இல்லாத நல்லா நீட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த கப்பு, சின்ன கப்பில் நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். உளுந்த மாவு வந்து அந்த சின்ன கப்புக்கு ஒரு கப்பு இருக்கும். இது வந்து அடி கனமான பாத்திரத்தில் தாங்க அந்த கஞ்சி பண்ணணும். அதனால நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குக்கரில் இந்த மாவை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ நான் 100 கிராம் உளுந்துக்கு வந்துட்டு நான் ஒரு 100 கிராம் வெல்லம் போட்டிருக்கேன். பனை வெல்லம், பாம் ஜாங்கிரி போட்டிருக்கேன். இது நம்ம ஒரு மடங்கு மாவுக்கு வந்து 3 மடங்கு தண்ணி ஊற்றி நம்ம கஞ்சி காய்ச்சலாம். இதில் 1:3 அப்படிங்கிற விதத்தில் அதுக்கு தண்ணி ஊற்றணுங்க. நம்ம வெல்லத்தில் வேறு வெளியில் எங்கேயும் வாங்கி கப்பி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி அதை கரைச்சி வடிகட்டி தாங்க ஊற்றணும். தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம இஞ்சி ஊற வச்ச இஞ்சியை நான் ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த பாருங்கள், சுக்கு பவுட்ரு இருந்தால் சுக்கு பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அந்த வெல்லத்தை சேர்க்கலாம். பனை வெல்லத்தை சேர்க்குறோம். சேர்த்துட்டு நமக்கு இதில் 3 மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா கட்டிப்படாத நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சி விட்டுட்டு அடுப்பில் வச்சு அடி பிடிக்காத அளவுக்கு கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம கைவிடாத நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். இதை நல்லா அடுப்பற்ற வச்சு அதில் வச்சுக்கலாம். இதை பாருங்கள், நான் வந்து இதில் வெல்லம், தேங்காய் பால், உளுந்த மாவு, இது இஞ்சி சாறு எல்லாமே போட்டு இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்படி கிண்டி வரும்போது மாவு நல்லா வெந்து வாசனையாக வரும். நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பண்ணின இந்த மாவுக்கு எனக்கு ஒரு 4 டம்ளர் போல் கஞ்சி எனக்கு கிடச்சிது. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம், சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா பாம் சுகரில் பனை வெல்லத்தில் உப்பு அவ்வளோக்கா இருக்காது. அதனால் சிறிதளவு உப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா மாவு வெந்து நல்லா வாசனையாக உளுந்தங்கஞ்சி வாசனைக்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதை நம்ம விட்டுட்டோம்னா அடிப்பிடிச்சி போயிடும், இல்லை கட்டி கட்டி ஆயிரும். அதனால் வேண்டி நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா பொங்கி அப்படியே வெந்து வரும் பாருங்கள். அந்த சமயத்தில் நல்லா வெந்து வாசனை வர சமயத்தில் நம்ம இறக்கி வச்சு கஞ்சி பரிமாறிக்கலாம். பாருங்கள், கிண்டிக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து லேசாக மாவு வந்து கெட்டி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு. நம்ம இதில் தண்ணி வேணும்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்படியே திக்காக கூட எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த கஞ்சி குடிக்கிறதுனால, உளுந்தங்கஞ்சி குடிக்கிறதுனால நம்ம எலும்புகள் வந்து ரொம்ப பலப்பெறும் வந்துட்டு. அடிக்கடி இந்த கஞ்சியை வந்து வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சேர்த்து குடிக்கலாம். உடம்பு வலி, எலும்பு வீக்காக இருக்கிறவங்க இதை வந்து குடிக்கலாம். அடுத்து நெஞ்சு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா நமக்கு நெஞ்சு வலி, வந்து உடம்பு வலி, காய்ச்சல் இதெல்லாம் வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க உடம்பு தெம்புக்கு, உடம்பு பலத்துக்கு நம்ம இதை சாப்பிட்லாம். நம்ம சாதாரண வெல்லம் சேர்த்து கூட இதை செய்யலாங்க. இருந்தாலும் நம்ம சாதாரண வெல்லம் சேர்க்குறத விட அந்த பாம் சுகர் சேர்த்தோம்னா, பனை வெல்லம் சேர்த்தோம்னா அதில் வந்து இரும்பு சத்து ஜாஸ்தி இருக்குது. அதுக்காக வேண்டி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. குழந்தைங்களுக்கு இது சேர்க்கறது அவ்வளோ நல்லதுங்க. வளரும் குழந்தைங்களுக்கு எலும்பு வளர்ச்சிக்கு இது ரொம்ப பயன்பெறுது வந்துட்டு. அதே மாதிரி பெண் குழந்தைங்களுக்கு இந்த உளுந்தங்கஞ்சி அடிக்கடி கொடுக்கலாங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் இந்த உளுந்தங்கஞ்சியை செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டு பயன்பட நிறைய மருத்துவ குணம் இந்த உளுந்தங்கஞ்சியில் இருக்குங்க வந்து. இந்த அன்னமிட்டு சேனலுக்கு நல்ல சப்போர்ட் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இன்னும் ஏதாவது நல்ல நல்ல பதிவுகள் வந்து இந்த சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். சேனலில் வர பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்தடுத்து போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.